Sri கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயொரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீன ராசிக்கான ராசி பலன்கள் மற்றும் எளிய வழிபாட்டு பரிகாரங்களை பார்ப்போம். பாசம் மிக்க மீன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் பாவமான ரிஷப ராசியில் சஞ்சரிக்கிறார். எனவே தைரியம் அதிகரிக்கும். இளைய சகோதரரின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு அதிகரிக்கும். வேலை மற்றும் தொழிலில் ஏற்றம் ஏற்படும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். பண விஷயத்தில் கவனம் தேவைப்படும். இளைய சகோதரரை அனுசரித்து போவது இந்த காலகட்டத்திற்கு நன்மை பயக்கும். உங்கள் ராசியில் ராகு பகவான் தொடர்வதால் பதட்டத்தை தவிர்ப்பது நன்மை பயக்கும். தேவையற்ற எண்ணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே மன அமைதிக்காக தியானம் செய்வது நன்மை பயக்கும். நீண்ட நேரம் கண் முழிப்பதை தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும். உங்கள் பன்னிரண்டாம் வீடான கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ர நிலையில் உங்களுக்கு விரய சனியாக சஞ்சரிப்பதால் எதிர்பாராத செலவுகள் வந்து சேரும். வேலை செய்யும் இடத்தில் கூடுதல் கவனம் தேவைப்படும். பயணங்களின் போது உடைமைகளை பாதுகாத்துக் கொள்வது நன்மை பயக்கும். தேவையற்ற அனாவசிய பொருட்களை வாங்குவதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். உங்கள் ராசிக்கு ஆறாம் பாவமான சிம்ம ராசியில் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று புத பகவானுடன் மாத முற்பாதியில் சஞ்சரிக்கிறார். எனவே தோல் சம்பந்தமான தொற்றுக்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே தகுந்த மருத்துவரை அணுகுவது நன்மை பயக்கும். உங்கள் வாழ்க்கை துணையை அனுசரித்து நடப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உயர்வை ஏற்படுத்தும்.
வீண் விவாதங்கள் மற்றும் வீண் சண்டைகளை தவிர்ப்பது மேலும் நன்மை பயக்கும். உங்கள் ஏழாம் பாவமான கன்னிராசியில் சுக்கிர பகவான் நீச்சம் பெற்று கேது பகவானுடன் சஞ்சரிப்பதால் உங்கள் வாழ்க்கை துணையின் எண்ணத்தை கேட்டு நடப்பது நன்மை பயக்கும். வீண் வாதம், உதாசீனம் போன்றவற்றை தவிர்ப்பதால் ஏற்றம் உண்டாகும். தொழிலில் கூட்டாளிகளிடம் நட்பு பாராட்டவும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்றாம் வீடுகளில் விழுவதால் தொழிலில் லாபம் ஏற்படும். மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சி மற்றும் வாழ்க்கை துணையால் சந்தோஷம் ஏற்படும் காலகட்டமாகும். செப்டம்பர் பதினேழாம் தேதி சூரிய பகவான் சிம்ம ராசியில் இருந்து கன்னி ராசிக்குள் பிரவேசிக்கிறார் மற்றும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி புத பகவான் சிம்ம ராசியில் இருந்து கன்னி ராசிக்குள் நுழைந்து ஆட்சி மற்றும் உச்சபலம் பெற்று சூரியன் மற்றும் கேது பகவானுடன் இணைகிறார். மேலும் சுக்கிர பகவான் கன்னிராசியில் இருந்து துளாராசிக்கு சென்று ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை துணையால் சந்தோஷம் உண்டாகும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். திடீர் பணவரவு உண்டாகும். மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். வீட்டிற்கு புது பொருட்கள் சேரும் மற்றும் புதிய வண்டி வாகனம் வாங்கும் எண்ணம் மேலோங்கும். எனினும் ஷேர் மார்க்கெட் மற்றும் ஸ்பெக்குலேஷன் போன்ற வணிகங்களில் முதலீடு செய்வதற்கு முன் யோசிப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். செப்டம்பர் ஆறு, ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் சந்திர பகவான் உங்கள் எட்டாம் வீடான துலா ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே இந்த நாட்களில் பணப்பரிவர்த்தனை மற்றும் முதலீடுகளை தவிர்ப்பது நன்மை பயக்கும். குழந்தைகளிடம் கடுமையான பேச்சை தவிர்ப்பது நன்மை தரும். தினம்தோறும் கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாராயணம் அல்லது கேட்டு வர உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் ராகு கால வேளையில் துர்க்கை அம்மனை வழிபட்டு வணங்கி வர உங்களுக்கு ஏற்றம் ஏற்படும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்கள் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்ல வேண்டிய மாதமாக அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் Sringan we Prabhakaran.